Hi, welcome to Malar new TNPSC. நம்ம சேனலில் போகிற வீடியோ உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இப்போது சிலபஸ் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, மாற்றிருக்காங்க. தமிழ் படித்து முடிக்கவே ஒரு வருஷம் 2 வருஷம் ஆகுது. இதுக்கு எதுக்கு இவ்வளோ டஃப்பான கொஷின்ஸ்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம TNPSC aspirants எல்லோரும் நம்ம நினச்சிருப்போம். குரூப் 4க்கே இவ்வளோ டஃப்பு அப்படின்னா இதுக்கு நம்ம யூபிஎஸ்சி படிச்சுட்டு போயிடலாமே அப்படின்னு சொல்லி நம்ம TNPSC aspirants எல்லாம் நம்ம நிறைய புலம்பி தள்ளியிருப்போம். சரிங்களா? இதுக்கு தமிழே எடுத்துடலான்னு கூட நம்ம நினச்சிருப்போம். அதுக்கு நம்ம பேசாட்டுக்கு ஜிகே படிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் நம்மலாம் புலம்பியிருப்போம். ஏன் அப்படின்னா இங்கிலீஷில் எல்லாரும் குழப்பிட்டு கிடந்தாங்க. குரூப் 4ல் இங்கிலீஷ் இல்லை, குரூப் 2ல் இங்கிலீஷ் ஈஸியாக இருக்குது. அதனால் லாங்குவேஜு ஒரு பிரச்சனையாக இருந்துச்சு. அதனால் லாங்குவேஜை தூக்கிடலாம், ஜிஎஸ் மட்டும் இருந்தால் ஓகே அப்படின்ற மாதிரி எல்லோரும் நினச்சோம். ஏன் அப்படின்னா ஜிஎஸ் மட்டும் இருந்துச்சுன்னா SSRRB, group 2, group 1 இதெல்லாம் படிக்க ஈஸியாக இருக்கும். ஜிஎஸ் இருந்துச்சுன்னா எல்லா எக்ஸாம்ஸ்க்கும் ஒரே மாதிரி படிச்சிடலாம். அதுவும் ஒன்று. இப்போது 2019 தமிழ் எடுத்தாங்க, அப்புறம் ஜிஎஸ் மட்டும் வச்சாங்க. அதுக்கப்புறம் கிராமப்புற மாணவர்கள்லாம் சேர்ந்து தமிழ் தான் வேணும் தமிழ் தான் வேணும்னு சொல்லி கேட்டதுனால திருப்பி வச்சாங்க தமிழை. அதுவும் இப்போது லாஸ்ட்டு குரூப் 4 குரூப் 2 ரொம்ப சுமை கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருந்துச்சு. என்ன அப்படின்னா சிறப்பு தமிழ்லாம் போயிட்டாங்க. +1 +2 புது சிறப்பு தமிழ், பழைய சிறப்பு தமிழ், அப்புறம் எத்திக்ஸு +1 +2 வரைக்கும் தமிழுக்கே இப்படிலாம் போனதுனால நம்ம TNPSC aspirants எல்லாருமே ஒரே குழப்பம், எல்லாமே புலம்பி தள்ளியிருப்போம். தமிழுக்கு இனிமேல் மனப்பாடம் உழைப்பு போட வேண்டிய அவசியம் இனி இல்லை. என்ன அப்படின்னா 100 கொஷின்ஸ்க்கு 85 கொஷின்ஸ் வந்து எடுத்துட்டாங்க. இப்போது 15 கேள்விகள் மட்டும்தான் இருக்குது. அப்போ அந்த 15 கேள்விகளும் நீங்கள் எப்படி படிக்கலாம்னா ஒரு காமன் சென்ஸில் நீங்கள் அடிக்கலாம். குரூப் 4ல் குரூப் 2 ப்ரிலிம்ஸு சரி, வெறும் 15 கேள்விகள் மட்டும்தான் லிட்ரேச்சரில் வச்சுருக்காங்க. ஸோ இனிமேல் ஈஸியாக இருக்கும் நமக்கு. ஏன்னா இது நமக்கு ஒரு நல்ல ஒரு மனப்பிரசாதம். ஏன் அப்படின்னா இப்போ தமிழ் வந்து நியூ புக்கும் படிக்கணும், ஓல்டு புக்கும் படிக்கணும். நமக்கு எல்லாருக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இனி அந்த பிரச்சனையே இருக்காது. இப்போ ஜிகே மட்டும் இருக்கிறதுனால நீங்கள் ஜிகே நிறைய படிக்கிறதுனால இப்போ என்ன அப்படின்னா நீங்கள் எல்லா எக்ஸாம்ஸ்க்கும் நீங்கள் ப்ரிப்பேர் ஆவீங்க. இப்போ குரூப் 4உம் சரி, குரூப் 2 ப்ரிலிம்ஸு மெயின்ஸு எல்லாருக்குமே படித்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ முன்னாடி தமிழ் மட்டும் இருந்ததுனால தமிழ் மட்டும் 100 மார்க்குக்கு நீங்கள் 24 புக்கு படிக்கணும். ஓல்டு புக்கு நியூ புக்கு எல்லாத்தையும் படிச்சுட்டு ஜிகே வேற படிக்கணும். இதெல்லாம் ரொம்ப சுமையாக இருந்துச்சு. ஸோ யாரும் கவலைப்பட வேணாம். ஜிகே மட்டும் இருக்கிறதுனால சிலபஸ் வச்சுருக்கனால இது ஈஸி. எல்லா எக்ஸாம்ஸும் கிளியர் பண்ணலாம். நீங்கள் மெயின்ஸ் வரைக்கும் போகலாம். அதனால் யாரும் கவலைப்பட வேணாம். ஈஸியாக இருக்கலாம். ஈஸியாக நம்ம கொஷின்ஸ் அடித்து நம்ம கிளியர் பண்ணி உள்ளே நுழையிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. ஸோ நான் மோட்டிவேஷன் ஸ்டோரியும் போடுறேன் TNPSC ஆஸ்பிரன்ஸ்க்காக. அது மட்டும் இல்லாமல் இனி ஜிகே கிளாஸஸும் நான் போடுறேன். நம்ம யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே பார்த்து எக்ஸாம்ஸ்க்கு படிக்க ஆரம்பிச்சிருங்க, சரிங்களா? Okay, thank you, thank you for வாட்சிங்.